தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இன்றைக்கு ஏதோ ஒரு பாவம் உங்களை பாதித்து கொண்டு இருக்கிறது. அது உங்களுடைய மதுபான பழக்கமாக இருக்கலாம், போதை வஸ்துகளாக இருக்கலாம், சூதாடுகிற பழக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒரு தவறான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு லஞ்சம் வாங்குவது, ஊழல் பண்ணுவது, கலப்படம் பண்ணுவது, பிஸ்னஸ் செய்து கொண்டே ஏமாற்றுவது, ஏதோ ஒரு காரியம் தப்புன்னு தெரியுது, விட முடியல, பாவம்னு தெரியுது, வெளியே வர முடியல, அகப்பட்டு கொண்டேன், அதை விடவும் முடியலை, என்ன தப்புன்னு தெரியவும் செய்கிறது, மனசாட்சி வாதிக்குது, சமாதானம் இல்லை. அந்த மாதிரி பாதிப்போடு உட்கார்ந்துருக்கிறீங்களா? இயேசு உங்களை நேசிக்கிறார். அவருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் பாவத்தை மன்னிக்கிறவரும் பாவத்திலிருந்து விடுதலை தருகிற தேவனுமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார்.